வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் தயாரிக்கப்படும் உள்ளூர் தயாரிப்புகளை வாங்கி பண்டிகைகளை கொண்டாட பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் 40 சட்டப்பேரவை தொகுதிகளில் மூன்றாவது இறுதிக்கட்ட வாக்குப்பதிவிற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதை அடுத்து புதிய அமைச்சர்கள் இன்று பிற்பகல் பதவியேற்கின்றனர். உலக இதய தினத்தையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இன்று நடைபெறுகின்றன. ஈரோடு, நீலகிரி, கோவை, மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். பண்டிகை காலங்களில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்குமாறு நாட்டு மக்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டுள்ளார். அகில இந்திய வானொலியில் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 114வது முறையாக இன்று காலை உரையாற்றிய அவர், இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தால் உற்பத்தி மையமாக நாடு உருவெடுத்திருப்பதாக கூறினார். இத்திட்டத்தின் மூலம் தங்கள் திறமையை வெளிப்படுத்த உள்ளூர் மக்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதால் ஏழை, எளிய, நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறுவதாக கூறினார். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் 50க்கும் மேற்பட்ட சுய உதவிக் குழுக்கள் செயல்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார். திறமை மற்றும் படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் வகையில் இந்தியாவில் உருவாக்குவோம் என்ற கருப்பொருளின் கீழ் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் 25 திறன்சார் போட்டிகளை தொடங்கியிருப்பதாகவும், படைப்பாளர்கள் wavesindia.org.in என்ற இணையதளத்தில் இதில் பங்கேற்கலாம் என்றும் கூறியுள்ளார். வரும் 2ஆம் தேதி தூய்மை பாரத இயக்கம் 10 ஆண்டுகளை பூர்த்தி செய்ய இருப்பதாக கூறியுள்ள பிரதமர், இந்த இயக்கத்தை வெற்றியடைய பாடுபட்ட அனைவருக்கும் தமது பாராட்டுக்களை தெரிவித்தார். உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி ஜலாவில் ஊரக பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தங்கள் கிராமத்தை தூய்மையாக வைத்திருக்க முன்மாதிரி முயற்சிகள் மேற்கொண்டதை அவர் பாராட்டினார். தூய்மை பிரச்சாரத்தில் நாட்டு மக்கள் தொடர்ந்து பங்கேற்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் திட்ட பிரச்சாரத்தில் பொதுமக்கள் பங்கேற்க அழைப்பு விடுத்த பிரதமர், நிர்ணயித்த இலக்கை விட அதிக மரக்கன்றுகள் நடப்பட்டு புதிய சாதனை படைக்கப்பட்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். தமிழகத்தில் மதுரையைச் சேர்ந்த சுபஸ்ரீ என்பவர் அரிய பயனுள்ள மூலிகைகளை கொண்ட சிறந்த தோட்டத்தை உருவாக்கியதற்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
आज मदुराई के वेरीचियूर गांव में उनका अनोखा हर्बल गार्डन है, जिसमें 500 से ज्यादा दुर्लभ औषधीय पौधे हैं। अपने इस बगीचे को तैयार करने के लिए उन्होंने कड़ी मेहनत की है। एक एक पौधे को खोजने के लिए उन्होंने दूर दूर तक यात्राएं की, जानकारियां जुटाई और कई बार दूसरे लोगों से मदद भी मांगी। कोविड के समय उन्होंने इम्यूनिटी बढ़ाने वाली जड़ी बूटियां लोगों तक पहुंचाई।
பிரதமரால் தாம் பாராட்டப்பட்டது இத்திட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல மிகுந்த உத்வேகம் அளித்திருப்பதாக மதுரையைச் சேர்ந்த சுபஸ்ரீ எமது செய்திப்பிரிவிடம் தெரிவிக்கையில்,
என் பேர் சுபஸ்ரீ. 550 மூலிகைகளை இன்னைக்கு கொண்டு வர அளவுக்கு எங்களுடைய எண்ணங்கள் விரிவடைஞ்சது. அதனுடைய மூலமா மூலிகை தோட்டத்தை நாங்கள் அமைச்சோம். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் நாங்கள் பெயர் அமைச்சு பொட்டானிக்கல் நேம், பயன்கள் எல்லாமே தனித்தனியா நாங்கள் பதாகைகள் வச்சு மாணவர்களுக்கு பயன்படுற மாதிரி வச்சிருக்கோம். மாணவர்கள் மட்டும் கிடையாது, ஆர்வமுள்ள சமூக ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் அனைவரும் இதை பயன்பெறலாம்.
நீர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த பிரதமர், மழைக்காலங்களில் சேமிக்கப்படும் நீர் பற்றாக்குறை காலங்களில் மிகவும் பயனளிக்கும் என்றார். நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் மழைநீர் சேமிப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பழம்பெருமை வாய்ந்த இந்திய கலைப்பொருட்கள் பிற நாடுகளிலிருந்து திரும்ப பெறப்பட்டு வருவதாக கூறிய பிரதமர், தொல்பொருட்களை கடத்துவது கடும் குற்றம் என்றார். தமது சமீபத்திய அமெரிக்க பயணத்தின் போது 300 பழமையான கலைப்பொருட்கள் திரும்ப பெறப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். தாய்மொழியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த பிரதமர், நாட்டில் 20,000 மொழிகள் மற்றும் பேச்சு வழக்குகள் நடைமுறையில் உள்ள நிலையில் அவற்றை பாதுகாக்க எடுக்கப்படும் முயற்சிகளையும் பாராட்டினார். குறிப்பாக டிஜிட்டல் கண்டுபிடிப்புகளின் உதவியுடன் சந்தாலி மொழி பாதுகாக்கப்பட்டதாகவும் அம்மொழிக்கு புதிய அடையாளத்தை வழங்கும் முயற்சி தொடங்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு அக்டோபர் 3ஆம் தேதி விஜயதசமி நாளில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டதை நினைவு கூர்ந்த பிரதமர், நாடு முழுவதும் கோடிக்கணக்கான நேயர்கள் இந்நிகழ்ச்சியை கேட்பதோடு தங்களது எண்ணங்களை பகிரும் நண்பர்களாக திகழ்வதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். இதற்காக அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் மற்றும் பிரசார் பாரதியின் பணியாளர்களை பாராட்டிய பிரதமர், அவர்களின் அயராத முயற்சியால் முக்கிய மைல்கல்லை இந்நிகழ்ச்சி எட்டியுள்ளதாகவும் கூறினார். இந்நிகழ்ச்சியை நாட்டின் 22 மொழிகள் மட்டுமின்றி 12 வெளிநாட்டு மொழிகளிலும் உலகம் முழுவதும் கேட்க முடிவதாக பெருமிதம் தெரிவித்தார். நவராத்திரி தொடங்கி அடுத்த 2 மாதங்களுக்கு வழிபாடு, விரதம், பண்டிகைகள் என மகிழ்ச்சி நிறைந்த சூழல் நிலவும் தருணத்தில் மக்களுக்கு தமது வாழ்த்துக்களை பிரதமர் தெரிவித்துக் கொண்டார். இதனிடையே மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் 11,200 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு இன்று காணொலி மூலம் அடிக்கல் நாட்டி முடிவடைந்த திட்டங்களை பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். ஜம்மு காஷ்மீரில் 40 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு மூன்றாவது இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறுவதையொட்டி தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. இதையடுத்து பிஜேபி, காங்கிரஸ் மற்றும் பிராந்திய கட்சிகளின் தலைவர்கள் தத்தம் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் 4 நாள் அரசுமுறை பயணமாக நாளை அமெரிக்கா செல்கிறார். வரும் 2ஆம் தேதி இந்திய அமெரிக்க தலைமை நிர்வாக அதிகாரிகள் இடையேயான கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அவர் 3ஆம் தேதி வாஷிங்டனில் நடைபெறும் 6வது இந்திய அமெரிக்க வர்த்தக கூட்டத்திலும் பங்கேற்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட இலக்கு. முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலா துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துக்களுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார். ஆளுநர் மாளிகையில் இன்று பிற்பகல் நடைபெறும் பதவியேற்பு நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு RN Ravi அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். திரு செந்தில் பாலாஜி, திரு கோவி செழியன், திரு ராஜேந்திரன், திரு நாசர் ஆகியோருக்கு அமைச்சரவையில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளதோடு சில அமைச்சர்களின் இலாக்காக்களும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு க பொன்முடிக்கு வனத்துறையும், சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதனுக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் நலத்துறையும், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜுக்கு மனிதவள மேலாண்மை துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. பால்வளத்துறை அமைச்சராக திரு ராஜகண்ணப்பனும், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக திரு மதிவேந்தனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். திரு மனோ தங்கராஜ், திரு செஞ்சி மஸ்தான், திரு க ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். உலக இதய தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி புதுடில்லி இந்தியா கேட் முதல் பாரத் மண்டபம் வரை மாரத்தான் போட்டியை நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதயத்தின் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க பொதுமக்களை அவர் அறிவுறுத்தியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் 150 இதய நோயாளிகள், 100 மருத்துவர்கள் உட்பட 800க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மத்திய அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா தலமாக சிவகங்கை மாவட்டம் கீழடி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த விருதை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரிடமிருந்து கீழடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு வெங்கட சுப்பிரமணியன் பெற்றுள்ளார். புதுடில்லியிலிருந்து எமது செய்திப்பிரிவிடம் பேசிய அவர், இவ்விருது கிடைக்கப்பெற்றதன் மூலம் கீழடிக்கு சுற்றுலா வரும் பயணிகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
மத்திய சுற்றுலாத்துறையினால் இந்தியா முழுக்க இருக்கிற கிராமங்கள்ல இருந்து 30 கிராமங்களை சிறந்த சுற்றுலாத்தலமாக அறிவித்து விருது வழங்கினாங்க. அதில் கீழடிக்கு பாரம்பரிய சுற்றுலா விருது வழங்கப்பட்டது. இந்த விருது கிடைத்ததுக்கு காரணம், கீழடியில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு அகழ்வாய்வு தொடங்கப்பட்டு இன்று வரை 10,000க்கு மேற்பட்ட அரும்பொருட்கள் கிடைக்கப்பட்டன. அப்பொருட்கள் எல்லாம் தமிழக அரசால் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு வகைப்படுத்தப்பட்டு அருங்காட்சியகத்தையும் அகழ்வாய்வு மையங்களையும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு கண்டுகளித்து வருகின்றனர். இந்த விருதானது மேலும் பல வகை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறதுக்கு வகை செய்யும்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியில் 17ஆம் நூற்றாண்டில் புழக்கத்தில் இருந்த தங்க நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மழை காரணமாக தேனி மஞ்சளாறு அணை தனது முழு கொள்ளளவை எட்டவுள்ள நிலையில் உபரி நீர் முழுவதும் திறக்கப்படுவதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கான்பூரில் இந்தியாவிற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டமும் ஆடுகள ஈரப்பதம் காரணமாக தாமதமடைந்துள்ளது. முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் பங்களாதேஷ் தனது முதல் இன்னிங்ஸில் 3 விக்கெட் இழப்பிற்கு 107 ரன் எடுத்திருந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் தயாரிக்கப்படும் உள்ளூர் தயாரிப்புகளை வாங்கி பண்டிகைகளை கொண்டாட பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் 40 சட்டப்பேரவை தொகுதிகளில் மூன்றாவது இறுதிக்கட்ட வாக்குப்பதிவிற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதை அடுத்து புதிய அமைச்சர்கள் இன்று பிற்பகல் பதவியேற்கின்றனர். உலக இதய தினத்தையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இன்று நடைபெறுகின்றன. ஈரோடு, நீலகிரி, கோவை, மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.